ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா மனசையும் சீனு மனசையும் வந்து கருப்புசாமி அருள்வாக்கு கொடுத்து மாற்றிட்டாங்க. மாயா மேலேயும் கதிர் மேலேயும் வந்து எந்த தப்பும் கிடையாது, உங்களுக்கு நான் வந்து நல்லபடியான வாழ்க்கை துணையை கொடுத்துருக்கேன், யாரையும் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சீனு வந்து எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி மாயா வந்து மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கருப்புசாமி வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து கார்த்திகா அனுப்பின ஆளுங்க எல்லாரையும் வந்து பார்த்து அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் வந்து மாயா வந்து சீனுவை வந்து எந்திரி சீனு எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லி மாயா வந்து எழுப்புறாங்க. அப்போ தான் வந்து சீனு எந்திரிச்சிடுறாங்க. ஏஞ்சிட்டு, ஆமாம் நீ எப்படி இங்கே வந்த? ஓ நீ தான் வந்து என்னை ஆளை எல்லாம் அழைச்சிட்டு வந்து என்னை வந்து இந்த இடத்துல வந்து காப்பாற்றுற மாதிரி நாடகம் ஆடலான்னு திட்டம் போட்டிருக்கியா, நீ செஞ்சாலும் செய்வ, உன்னையெல்லாம் நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு வந்து சீனு சொன்னோன்னே, என்ன சிம்பத்தி கிரியேட் பண்ணலான்னு பார்க்குறியா, இதெல்லாம் என்கிட்ட நடக்காது அப்படின்னு சொல்லி என்னை முதல்ல தேடுறதுக்கு நீ யார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கருப்புசாமி வந்து எல்லாரையும் அடித்து முடிச்சதுக்கப்புறமா இங்கே அருள் வாக்கு சொல்கிறதுக்காக வந்து இங்கே வந்து கோயிலுக்கு வந்துடுறாங்க. எங்கே வந்து தனா கிட்ட வந்து கேட்குறாங்க பாட்டி வந்து, ஆமாம் மாயாவும் எங்கே போயிட்டா சீனுவும் அப்படின்னா என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கருப்புசாமி வந்து யாரோட வீட்டு பிரசாதத்தை ஏற்றுக்க போகிறாங்கன்னே தெரியல அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக சீனு மாயா ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா மாயாவோட பிரசாதத்தை முதல்ல வந்து எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறமா இங்கே பாரு, நீ வந்து நினைக்கிற மாதிரி வந்து யாரும் வந்து கெட்டவங்க கிடையாது அப்படின்னு சீனு கிட்ட வந்து மாயாவை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவ தங்கமான பொண்ணுடா, எக்காலத்துலேயும் வந்து இவளை வந்து நீ கைவிட்டுறாத, உனக்கு வந்து உண்மை வந்து சில விஷயங்கள் வந்து நல்ல அது வந்து மறையத்தான் செய்யும் மேகமூட்டத்தில்ங்கிற மாதிரி. ஆனால் உனக்கு கூடி சீக்கிரமே உனக்கும் சரி உன் ஊரில் உள்ள அத்தனை பேருக்கும் வந்து இவ தப்பே செய்யலை, இவ வந்து உங்கள் குடும்பத்தை காக்க வந்தவ அப்படிங்கிற விஷயம் கூடிய விரைவில் தெரியும் அப்படின்னு சொல்லி எக்காலத்துலேயும் இவளை மட்டும் நம்பு, வேற யாரையும் நம்பாத அப்படின்னு சீனுக்கு வந்து நெத்தியில் விபூதி வச்சு விட்றாங்க. மாயா வந்து வேண்டிக்கிட்டு இருக்கப்ப, இங்கே பாருமா நீ நல்லது தான் செஞ்சிருக்கேங்கிற விஷயம் வந்து யாருக்கு தெரியுதோ இல்லையோ இந்த கருப்புக்கு தெரியும். இந்த கருப்பு சொல்கிறேன், கூடி சீக்கிரம் உன் மேலே விழுந்த பழி எல்லாமே போக்கிட்டு உன்னை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிற காலம் வந்து கூடி சீக்கிரம் வரும், அதுக்கு நான் வந்து உனக்கு பக்க பலமாக இருப்பேன், நீ எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு வந்து மாயாவுக்கு அருள் வாக்கு சொல்லிடுறோன்னே, என்னோட பேத்தி முன்னொருத்தி இருக்கா, அவளுக்கு ஏதாவது வாக்கு சொல்லுங்க அப்படின்னோடனே, இங்கே பாருமா நீ வந்து ரொம்ப ரொம்ப வெள்ளந்தியானவ, உனக்கு வந்து கிடைச்ச வாழ்க்கை வந்து நீ ஆசைப்பட்டது கிடைக்கலன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் நீ வாழ்க்கையில் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாத ஒருத்தனை வந்து நான் உன் கை பிடிச்சி கொடுத்துருக்கேன், அவனை நீ அவன் கையை கெட்டியாக பிடிச்சிக்கோ, எக்காலத்துலேயும் வந்து நீ அவனை விட்டுறாத, அவன்தான் உனக்கு பாதுகாப்பாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து இப்போதைக்கு வந்து நீ யாரை நல்லதுன்னு நினைக்கிறியோ அவன் கெட்டவன், நீ நினச்சி கூட பார்க்க மாட்ட, இவன் வந்து உன்னை தங்கத்தட்டில் வச்சு தாங்குவான், அதனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, நீ பொறுமையாக இருந்தேன்னா உனக்கே வந்து இவனை பற்றின விஷயத்தை வந்து எல்லாருக்கும் நான் வந்து உலகுக்கு தெரிய வைப்பேன். இங்கே பாரு கதிரு, நீ ரொம்ப நல்லவன்டா, நீ வந்து நல்லது செஞ்சுருக்கேங்கிற விஷயத்தை, இவ்வளோ பெரிய விஷயத்தை இந்த குடும்பத்துக்காக செஞ்சுருக்கேங்கிறத நான் கூடிய சீக்கிரம் வந்து மொத்த ஊருக்கும் வந்து தெரிய வச்சு உன் மேலே எந்த தப்பு இல்லைன்னு நிரூபித்து காட்ட வேண்டியது இந்த கருப்போட கடமை. நான் உனக்காக எப்போதும் பக்கபலமாக இருப்பேன், நீ தைரியமாக இரு, இவ கையை வந்து விட்டுறாத அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மறுபடியும் சாமி ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லு, காலில் விழ சொல்லு அப்படின்னு சொல்லி ஸ்ரீ எக்ஸ்ட்ராடினரியாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க கருப்பா. அப்போ காலில் விழுந்ததுக்கு அப்புறமா வந்து சீனும் சரி தனாவும் என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு செகண்ட் வந்து கருப்பு சொன்னால் எதுவும் நியாயமாக இருக்கும் அப்படின்னு மனசில் வந்து ஒரு செகண்ட் பதிய வச்சுக்கிறாங்க. அப்போ தான் வந்து இந்த பக்கம் வந்து கார்த்திகை வந்து பலார்னு வந்து அடிக்கிறாங்க புவனேஸ்வரியை வந்து மாற்றிருக்காங்க இந்த சீனில் தான், இவருக்கு பதில் இவர்னு போட்டுட்டு அப்போ வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசாத நீ வந்து தனாவை அழைச்சிட்டு வந்துருவேன்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தால் நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு நானும் கடைசி வரைக்கும் நான் கூப்பிட்டோன்னே உடனே வந்தா. ஆனால் அந்த சமயத்தில் திடீர்னு வந்து என்ன சொல்லிட்டான்னா, நான் கதிரை வந்து ஏற்றுக்கிட்டேன், அவங்க கூட தான் வந்து நான் வாழ போகிறேங்கிற மாதிரி என்கிட்ட இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த இடைப்பட்ட அந்த ஒரு அரை மணி நேரம் என்ன நடந்துச்சுன்னே எனக்கு புரியலை. ஒருவேளை மாயா மனசை மாற்றிட்டாளா இல்லை வேற என்ன நடந்துச்சுன்னு எனக்கு புரியலை அப்படின்னு சொல்கிறப்ப, பேசாத நீ, இனிமேல் உன்னை நம்பி பிரயோஜனமே கிடையாது, எனக்கு எப்படி வந்து கேம் விளையாடணும்னு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன், முதல்ல வந்து இதை வேறு மாதிரி தான் நான் டீல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து முடிவு பண்ணிட்டு இந்த பக்கம் ரகுராம் கிட்ட வந்து கோவில் விஷயமா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியாக ஒரு திட்டம் போட்டுட்டு பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் வந்து இங்கே வந்து ஊருக்கு வந்துடுறாங்க. மாயா சீனு எல்லாரும் 4 பேரும் ஜோடியாக நிற்கிறப்ப வந்து மணி வந்து ஆரத்தி எடுக்க சொல்கிறாங்க பத்மாவை பார்த்துட்டு. அதான் எங்களுக்கு தெரியாமல் போயிட்டு வந்தீங்கல்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு தெரியலன்னு சொல்ல, அதுக்காக நான் எல்லார்கிட்டையும் வந்து கேட்டுட்டு தான் நாங்கள் வந்து போயிருக்கோம், ஆரத்திலாம் ஒன்றும் தேவை கிடையாது, முதல்ல வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஒருவேளை பார்வதி வந்து சொல்கிறாங்க பத்மா கிட்ட, இப்போ சீனு வந்து மனசு மாறி இருந்தால் என்ன பண்ணுறது, அப்படிலாம் வந்து மாற வாய்ப்பே கிடையாது, என் பையன் வந்து மாயா மேலே அவ்வளோ கோவத்தோடு இருக்கான், எனக்கும் என்னமோ தெரியல அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்கதை பார்த்தா அப்படின்னு எதுக்கும் கேளு அப்படின்னப்ப, என்னப்பா எப்படி இருந்துச்சு, ஏதாவது வந்து இவங்க வம்பிழுத்தாங்களா அவங்ககிட்ட அப்படின்னு கேட்குறப்ப தனா கிட்ட வந்து ஜானகி கேட்குறாங்க, என்னம்மா நல்லா இருக்கே அப்படின்னு. நல்லா இருக்குமா, ரொம்ப டயர்டாக இருக்குன்னு நான் போய் வந்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சீனும் தனாவும் அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. போனோடனே என்ன ஒரு வார்த்தை கூட பேசாமல் போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப தான் பத்மாவை வந்து வம்பிழுக்க ஆரம்பிச்சிடறாங்க. எப்படி என் பையன் வந்து மாயா அவன்கிட்டலாம் பேசியிருக்கவே மாட்டான். ஆமாம்மா இவன்கிட்ட வந்து பேசவே இல்லை, இவகிட்ட மணி வந்து அதுக்கு பதிலாக தான் மனசில் வந்து மாயா பேரை பச்சை குத்தி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா உன் பையன்கிட்ட போய் வேணால் கேட்டுப்பாரு மாயா மேலே எவ்வளோ அன்பு பாசம் இருக்குன்னு, நீ வந்து அவங்க ஊருக்கு போனப்போ இருந்த நிலமை வேற, இப்போ வந்திருக்க நிலமையே வேற அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பத்மா வந்து தூக்கி வாரி போடுது. போய் வந்து சீனு கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. போய் வந்து டேய் இங்கே பாருடா மாயா பேரை வந்து நீ வந்து மனசில் எழுதி வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லையே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யார் சொன்னா அப்படின்னு கேட்குறப்ப வந்து உங்கள் அப்பா தான் சொன்னாங்க, அவருக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இவனெல்லாம் நம்ப முடியாது, சட்டையை காட்டு அப்படின்னோடனே, என்னம்மா என்னை விளாண்டுக்கிட்டு இருக்கே அப்படின்றப்ப டக்குன்னு பார்க்குறாங்க. பார்த்தா மாயா பேர் இருக்குது. டேய் உன்னை போய் நான் நம்புனேனேடா, அவங்க உங்கள் அப்பா வந்து அவ்வளோ தூரம் சொன்னாங்க, நான் அப்போ கூட நம்பலை, நீ வந்து நிச்சயமாக என் பையனா என் பக்கத்தில் துணையாக இருப்பேன்னு பார்த்தா இப்படி மாயாவை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு நிற்கிறியடா, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா அப்படின்னு. அம்மா எனக்கே எப்படி நடந்துச்சுன்னு தெரியல, நீ மாட்டுக்கு வந்து தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருந்தால் நான் என்ன செய்ய முடியும், எனக்கு என்னமோ பாட்டி மேலேயும் அப்பா மேலேயும் தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னா செஞ்சாலும் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பத்மா வந்து வேகமாக வராங்க. நீங்கள் தானே வேணும்ட்டே வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு இதான் வேலை, அவன் வந்து உன்கிட்ட வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருப்பான் மாயா மேலே, அங்கே வந்து பார்க்கலையே நீ ஊரில், நீ பார்த்துருந்தேன்னா வந்து நீயே ஆச்சரியப்பட்டிருப்ப, அவ்வளோ தூரம் வந்து தாங்கி தாங்கி வளையல் வாங்கி கொடுக்குறதுன்னு என்ன சின்ன வளையல் கோவிலுக்கு அதுக்கே 1000 ரூபாய்க்கு வாங்கி போட்டிருக்கான், நீ என்னடானா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, உன்கிட்ட சொன்னால் நீ கோவப்படுவேங்கிறனால அவன் பொய் சொல்லிகிட்டு இருக்கான், எனக்கு தெரியும் என் பையன் வந்து நிச்சயமாக செஞ்சிருக்க மாட்டான், இந்த மாயா மழை தான் ஏதோ வந்து என் பையன் மனசை கலைச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜானகி வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி கதிர்கிட்ட வந்து என்ன ஆச்சுப்பா, என்ன தனா ஏதாவது மனசு மாறினா? அவள் எங்கே மனசு மாறினா, ஆனால் இப்போதைக்கு வந்து கோவப்படாமல் என்கிட்ட வந்து பேசாமல் இருந்தாலே பெரிய விஷயம், இதெல்லாம் வந்து உடனே வந்து சரியாகாது அத்தை, போக போக வந்து எல்லாமே விஷயங்களும் பொறுமையாக சரியாயிடும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரகுராமை பார்த்து பேசுறதுக்காக பஞ்சாயத்துலேருந்து யாரோ வந்து கோயிலேருந்து வந்திருக்காங்கங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க சிவராமன். சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரகுராம் வந்து கிளம்பி போகிறாங்க. ரகுராம் கிளம்பி போகிறப்ப தான் வந்து இங்கே ஒரு ஃபோன் வந்து அடிக்குது. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா வந்து அந்த சமயத்தில் ஃபோனை எடுத்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்டு வந்து பிரியாங்கிறவங்க பேசுகிறாங்க. என்ன ஆச்சு பிரியா, திடீர்னு வந்து இப்படி கூப்பிட்ருக்க, என்ன விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப பார்த்தா பேக்ரவுண்டில் வந்து யாரோ வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது என்னன்னு தெரியாமல் மாயா கிட்ட விஷயம் சொன்னோன்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட எபிசோடு முடியுது.